Rajamouli பட விழாவை அதிர வைக்கும் ரஜினிகாந்த். எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு ஹீரோவாக நடிக்கும் குளோப் ட்ரோட்டர் படம் மிகப்பெரிய ஹைப்பை பெற்றிருக்கிறது. இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனரும் தெலுங்கு திரையுலகின் டாப் ஸ்டாரும் இணைவதால் எழுந்திருக்கும் எதிர்பார்ப்பு இது. போதாக்குறைக்கு பிரியங்கா சோப்ராவும் இணைந்திருக்கிறார். இதில் வில்லனாக பிருத்திவிராஜ் நடிக்கிறார். கும்பா என்ற கேரக்டரை ஏற்றிருக்கும் அவர் இதில் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்துவார் என்று நம்பலாம். சில நாட்களுக்கு முன்பு அவரது கேரக்டர் தொடர்பான போஸ்டர் சோசியல் மீடியாவில் சென்சேஷனல் ஆனது. அவரது லுக்கை பார்க்கும் பொழுது நிச்சயம் மிரட்டும் வில்லனாக தனது கரியரில் சிறந்த கேரக்டரை ஏற்றிருக்கிறார் என்ற நம்பிக்கை ரசிகர்களுக்கிடையே எழுந்தது. பிரியங்கா சோப்ரா கேரக்டர் பெயரை படக்குழு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி அவர் மந்தாகினி என்ற கேரக்டரை ஏற்றிருக்கிறார். வெளியிடப்பட்டிருக்கும் போஸ்டரில் மஞ்சள் புடவை கட்டி கையில் துப்பாக்கியுடன் போஸ் கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் அவருக்கு படத்தில் அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. மகேஷ் பாபு ராஜமௌலி கூட்டணியின் குளோப் டிராக்டர் பட விழா பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இதில் படத்தின் தலைப்பு மற்றும் டீசர் வெளியாகலாம். குளோப் டிராக்டர் படத்தின் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. பிருத்திவிராஜ், பிரியங்கா சோப்ராவின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் ஸ்ருதிஹாசனின் பாடல் ஆகியவை ரசிகர்களை கவர்ந்துள்ளன. இந்திய சினிமாவின் மாபெரும் படைப்பாக இது உருவாகி வருகிறது. இப்படத்தை சுமார் 1000 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வருகிறார் இயக்குனர் ராஜமௌலி. குளோப் டிராட்டர் லான்ச் நிகழ்ச்சி இந்திய சினிமா வரலாற்றிலேயே மிகப்பெரிய நிகழ்வாக இருக்க போகிறது. ஹைதராபாத்தின் ராஜமௌலி பிலிம் சிட்டியில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள பல முக்கிய பிரபலங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கலந்து கொள்வார் என கூறப்படுகிறது. ராஜமௌலி ரஜினியின் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர். சூப்பர் ஸ்டாரை வைத்து இயக்கவும் ஆசைப்பட்டவர். சில காரணங்களால் இவர்கள் கூட்டணி அமையவில்லை. தற்பொழுது ஒரே மேடையில் ராஜமௌலியுடன் ரஜினிகாந்த் என்ட்ரி கொடுத்தால் செம மாஸ் கொண்டாட்டம் தான். அந்த நாளுக்கான தயாரிப்புகளை மிக சிறப்பாக நடைபெற்று வருவதால் ரசிகர்கள் ஏற்கனவே அந்த உற்சாகத்தை உணர தொடங்கியுள்ளனர். இப்படத்தின் படப்பிடிப்பு இந்தியா, கென்யா உள்ளிட்ட நாடுகளில் நடைபெற்றது. இன்னும் படத்தின் பணிகள் எஞ்சியுள்ள நிலையில் இதன் டைட்டில் குறித்த அறிவிப்பை வெளியிட படக்குழு தயாராகி வருகிறது. இப்படத்திற்கு வாரணாசி என பெயரிடப்பட்டுள்ளதாக பேச்சுக்கள் அடிபடுகிறது.